இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மனநிலையை நமது மனநிலையாக நாம் மாற்றிக்கொள்ள அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை காட்டிக் கொடுக்கவிருப்பவன் யார் என்பதை நன்கு அறிந்திருந்தார். அவன் அதற்கான செயலில் ஈடுபடுவதையும் உணர்ந்திருந்தார். அப்படிப்பட்ட சூழலிலும் கூட அவனை அவர் விரட்டி விடவில்லை. அவனை அவர் அரவணைத்துக் கொள்ளுகிறார். அவனுடைய வாழ்வு வளம் பெறுவதற்கான வார்த்தைகளை கொடுக்கின்றார். ஆனால் இயேசுவின் வார்த்தைகளை உணர்ந்து கொள்ள இயலாதவனாக, தன் மனம் போன போக்கில் தன் வாழ்வை அமைத்துக் கொண்டவனாக, பணத்தின் மீது இருந்த மோகத்தின் காரணமாக இயேசுவை யூதாசு காட்டிக் கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறான். இத்தகைய முயற்சியில் அவன் ஈடுபடுகிறான் என்பதை அறிந்த நிலையிலும் கூட, நீ செய்ய விரும்புவதை விரைந்து செய் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனை அனுப்பி வைக்கின்றார். தனக்கு துன்பம் வரப்போகிறது என்பதை அறிந்தவராக துன்பத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்ள விரும்பாமல் துன்பத்தை துணிவோடு எதிர்கொள்வதற்கு இயேசு தயாராகின்றார். இந்த இயேசுவை இதயத்தில் இருத்திக் கொண்டு நீங்களும் நானும் நமது வாழ்வில் துன்பங்கள் வருகிற போது, நம்மோடு இருப்பவர்கள் நமக்கெதிராக செயல்படுகிற போது, கடவுளின் உடனிருப்பையும் அவரது பராமரிப்பையும் மட்டும் ஆழமாக நம்புபவர்களாக, கடவுளை மட்டும் இறுக பற்றி பிடித்து கொண்டு ஆண்டவர் இயேசுவை போல துன்பத்தையும் துணிவோடு எதிர்கொள்வதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.